ஒரு செகண்ட் உங்க கற்பனையை தட்டி விடுங்க. ஒரு ஆயுதம் அது யூஸ் பண்ணா வானத்துல ஆயிரம் சூரியன் ஒன்னா வெடிச்ச மாதிரி பிரகாசம் வரும். ஒரு முழு இராணுவம் ஃபுல்லா ஒரு நொடியில ஜஸ்ட் சாம்பல் ஆயிடும். அது மட்டும் இல்ல, இந்த நிலம் பன்னிரண்டு வருஷத்துக்கு தரிசாகிடும். அங்கே ஒரு புல்லு பூண்டு கூட முளைக்காது. நான் பேசுறது போன வருஷம் வந்த Oppenheimer movie பத்தி இல்லை. நான் பேசுறது ஐயாயிரம் வருஷம் முன்னாடி நம்ம மகாபாரதத்துல எழுதப்பட்டிருக்கு பிரம்மாஸ்திரம் பத்தி. இப்போ உங்க மனசுல ஒரு கேள்வி வரும், ப்ரோ இதெல்லாம் மித், மைத்தாலஜி, கட்டுக்கதை ப்ரோ, சரிதானே? அதை தான் நம்ம ஸ்கூல்லையும் படித்தோம். ஆனா what if அது உண்மை இல்லைன்னா? What if இந்த பழங்கால நூல்கள் வெறும் கவிதை இல்லைன்னா, அது ஒரு டெக்னிக்கல் மேனுவலாக இருந்தா, ஒரு காலத்தில் அழிஞ்சு போன லாஸ்ட் டெக்னாலஜியோட ப்ளூ பிரிண்டாக இருந்தா? இந்த வீடியோவில் ஒரு பெரிய இன்வெஸ்டிகேஷனுக்கு உள்ளே இறங்க போகிறோம். இது சாதாரண வரலாறு இல்லை, இது அடிக்டிவ் ஹிஸ்ட்ரி. நம்ம எக்ஸ்பிளைனர் டிடெக்டிவ் மாதிரி இந்த அஸ்ட்ராஸோட சயின்ஸை டீகோட் பண்ண போகிறோம். இது ஒரு கற்பனையா இல்லை ஏன்ஷியன்ட் ஹை டெக்னாலஜியா? Let's decode the evidence. Official story versus the problem. Okay, first facts. அஸ்ட்ரானா என்ன? சிம்பிளா சொன்னா இது தெய்வீக ஆயுதங்கள், செலஸ்டியல் வெப்பன்ஸ்னு சொல்லுவாங்க. கடவுள்கிட்ட இருந்து தவம் பண்ணி வரம் வாங்கின சக்தி வாய்ந்த ஆயுதங்கள். ராமாயணத்துல இந்திரஜித் யூஸ் பண்ண நாகஸ்திரம், மகாபாரதத்துல அர்ஜுன் கிட்ட இருந்த பசுபதாஸ்திரம், அப்புறம் அஸ்வத்தாமா யூஸ் பண்ண பிரம்மாஸ்திரம். நம்ம புராணங்கள்ல இந்த அஸ்திராஸ் எல்லாம் மந்திரங்கள் சொன்னா ஆக்டிவேட் ஆகும். கொஞ்சம் மேஜிக்கலா கேக்குதுல்ல? இதுதான் அஃபிஷியல் ஸ்டோரி, உங்களுக்கு சொல்லப்படுவை. வெயிட் வெயிட், இங்க தான் நம்ம இன்வெஸ்டிகேஷனோட ஆரம்பம். அதாவது முதல் பெரிய மர்மம் ஸ்டார்ட் ஆகுது. இந்த மந்த்ரா, மேஜிக், கடவுள், இந்த வார்த்தைகளெல்லாம் ஒரு செகண்ட் ஓரமாக வச்சுட்டு ஜஸ்ட் அந்த ஆயுதங்கள் செய்கிற விளைவுகளை, அதோட எஃபெக்ட்ஸை, அந்த விளக்கத்தை, அதோட டிஸ்கிரிப்ஷனை மட்டும் கவனிங்க. Let start with big one, the Brahmastra. எல்லாருக்கும் தெரியும். மகாபாரதத்தில் சௌபத்திக பர்வான்னு ஒரு அத்தியாயம் இருக்கு. இதுல குருக்ஷேத்திர போர் முடிஞ்சதும் அஸ்வத்தாமா பாண்டவர்களோட முழு வம்சத்தை அழிக்க இந்த பிரம்மாஸ்திராவை யூஸ் பண்றான். அப்போ அந்த டெக்ஸ்ட்ல என்ன டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க தெரியுமா? நான் படிக்கிறேன் கேளுங்க.
As bright as ten thousand suns, அதாவது பத்தாயிரம் சூரியன்கள் ஒன்னா எரிஞ்சா எப்படி இருக்கும், அப்படி ஒரு நெருப்பும் புகையும் கலந்த தூண் வானம் வரைக்கும் எழுந்துச்சுன்னு. An iron thunderbolt, a gigantic messenger of death, அதாவது அது வரைக்கும் பார்க்காத ஒரு ஆயுதம், ஒரு இரும்பு இடி, ஒரு பெரிய மரண தூதுவன், அது ஒரு முழு வம்சத்தை சாம்பலாக்கிடுச்சு. அண்ட் இதை கேளுங்க, The corpses were so burnt as to be unrecognizable. அதாவது பிணங்கள் அடையாளம் தெரியாத அளவுக்கு எரிஞ்சு போச்சு. Hair and nails fell out. அதாவது முடி மற்றும் நகங்கள் தானா உதிர்ந்தது. Pottery broke without apparent cause. அதாவது காரணமே இல்லாம மண்பாண்டங்கள் உடைஞ்சிடுச்சு. After a few hours, all foodstuffs were poisoned. அதாவது கொஞ்ச நேரத்துல எல்லா உணவுப் பொருட்களும் விஷமாகிடுச்சு. ஒரு நிமிஷம் ஹோல்டு பண்ணுங்க. Bright as ten thousand suns, incandescent column of smoke and flame, hair and nails fell out, foodstuffs poisoned. இப்ப சொல்லுங்க, இது மைத்தாலஜி மாதிரி இல்லையே? இது எக்ஸாக்ட்லி நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல ஹீரோஷிமா அண்ட் நாகாசாக்கில அணு ஆயுதம் வீசினதுக்கு அப்புறம் உயிர் பிழைத்தவர்கள் சொன்ன ரேடியேஷன் பாய்சனிங் சிம்டம்ஸ், அதாவது நம்ம கதிர்வீச்சு விஷம்னு சொல்லுவோம்ல, அதோட அறிகுறிகள் மாதிரி இருக்கு. <laughs> சீரியஸ்லி, ஐயாயிரம் வருஷம் முன்னாடி எப்படி எப்படி இவ்வளோ துல்லியமா அக்யூரேட்டா ஒரு நியூக்ளியர் வெப்பனோட விளைவுகளை அவங்களால டிஸ்கிரைப் பண்ண முடிஞ்சது? இது மட்டும் இல்ல, ஆக்னேய அஸ்திரத்தை எடுத்துக்கலாம். நெருப்பு ஆயுதம் ப்ரோ, அது ஜஸ்ட் நெருப்பு அம்பு ப்ரோன்னு நீங்க சொல்லலாம். இல்ல, the text chase இந்த அஸ்திராவை யூஸ் பண்ணா fiery flame that is impossible to extinguish சொல்லியிருக்கு. அதாவது அணைக்கவே முடியாத ஒரு நெருப்பு, தண்ணியால கூட அணைக்க முடியாத நெருப்பு. இது நாபாமா வியட்நாம்ல யூஸ் பண்ணாங்களே அதான், இல்ல ஒயிட் பாஸ்பரஸ் மாதிரி ஒரு கெமிக்கல் வெப்பனோட, அதாவது ஒரு ரசாயன ஆயுதத்தோட டிஸ்கிரிப்ஷனா? ஸோ நம்ம கிட்ட ஒரு நியூக்ளியர் வெப்பனோட டிஸ்கிரிப்ஷன் இருக்கு, ஒரு கெமிக்கல் வெப்பனோட டிஸ்கிரிப்ஷன் இருக்கு. ஆனா அஃபிஷியல் ஸ்டோரி என்ன சொல்லுது? இதெல்லாம் மேஜிக்னு. The official report just doesn't add up. அதையே தான் எங்களுக்கு சொல்லிட்டே இருந்திருக்காங்க இது வரைக்கும், ஸ்கூல்லையும் டிவிலையும் பேசுகிறவனும் எல்லாமே. இது நம்ம இன்வெஸ்டிகேஷனோட முதல் பெரிய மர்மம். Theory one, the boring answer. Okay, இப்போ நம்ம அறிவுக்கு ஏற்றபடி லாஜிக்கலாக யோசிக்கலாம். இந்த மர்மத்துக்கு ஒரு எளிய விளக்கம் இருக்கு. சில வரலாற்று ஆசிரியர்கள், ஹிஸ்டாரியன்ஸ்ன்னு சொல்கிறோமே அவங்க, அண்ட் அறிஞர்கள் ஸ்காலர்ஸ்ன்னு சொல்கிறோமே அவங்க ஒரு தியரி சொல்கிறாங்க.
தியரி ஒன், இதெல்லாம் பியூர் மெட்டாஃபோர், அதாவது தூய உருவகம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அஸ்திராலாம் உண்மையான ஃபிசிக்கல் ஆயுதங்களே இல்லை, அதெல்லாம் நம்ம உள் சக்தியை, இன்னர் பவரை குறிக்கிறது, சிம்பாலிசம்னு சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அக்னி அஸ்திரா, அது உங்கள் கோபத்தை, ஆங்கரை கண்ட்ரோல் பண்ணுறது. வருணாஸ்திரா, அது உங்கள் உணர்வுகளை, எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது. வாயு அஸ்திரா, அது உங்கள் மூச்சை, பிரெத்தை கண்ட்ரோல் பண்ணுறது, பிராணாயாமா மாதிரி. அர்ஜுனன் பாசுபதாஸ்திரம் வாங்க சிவனை பார்த்து எவ்வளோ பெரிய தவம் பண்ணாரு. அது ஒரு வெப்பனுக்காக இல்லை, அது அவரோட இன்னர் அனிமல் இன்ஸ்டிங்ஸை, பசு குணத்தை, அதாவது அவரோட விலங்கு குணத்தை கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கிறதுக்காக. ஓகே ஓகே மேக் சென்ஸ். கேட்குறதுக்கு கொஞ்சம் லாஜிக்கலாக தான் இருக்குது. இது ஒரு நல்ல ரெவலேஷன், ஒரு மர்மம் விளங்குன மாதிரி இருக்குது. ஆனால் இந்த மெட்டஃபோர் தியரியில் ஒரு பெரிய ஓட்டை, ஒரு ஹோல் இருக்கு. ஒரு மெட்டாஃபோர்க்காக, அதாவது உருவகத்துக்காக எதுக்கு ஹேர் அண்ட் நெயில்ஸ் ஃபெல் அவுட்னு குறிப்பாக ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்? ஏன் ஒரு சிம்பாலிக் ஆயுதத்தால் எப்படி பானைகளெல்லாம் உடஞ்சி போச்சுன்னு சொல்ல முடியும்? அண்ட் கெட் this, பிரம்மாஸ்திரம் பற்றி இன்னொரு டிஸ்கிரிப்ஷனில் அதில் இருந்து வர்ற விஷத்தால், பாய்சனால் பன்னிரெண்டு வருஷத்துக்கு அந்த இடத்துல பஞ்சம் உருவாகும்னு சொல்லியிருக்கு. இது மெட்டஃபோரா இல்லை, ரேடியோ ஆக்டிவ், அதாவது கதிர்வீச்சு, அதோட தாக்கம் குறைய எவ்வளோ நாளாகும்னு கணக்கு போட்டு பேசுகிறாங்களா? இந்த மெட்டாஃபோர் தியரி அந்த உடல் ரீதியான விவரங்களை கிராஃபிக் ஃபிசிக்கல் டீட்டெயில்ஸாக விளக்கவே, எக்ஸ்பிளைன் பண்ணவே மாட்டிக்குது. ஸோ தியரி ஒன் உடைஞ்சிடுச்சு, கொலாப்சஸ். என்ன தியரி ஒன்? இதெல்லாம் நமக்குள்ள இருக்கிற விஷயங்கள் அப்படின்னு. நாம் இன்னும் ஆழமாக டீப்பராக டீகோட் பண்ண வேண்டியது இருக்கு. நம்ம முதல் red light, the natural disaster file. All right, theory one out. இப்போ தியரி டூ, இது கொஞ்சம் பெட்டர். இந்த அஸ்த்ராஸ் நேச்சுரல் ஃபெனாமினா, அதாவது பெரிய இயற்கை நிகழ்வுகளா? பழங்காலத்தில் நம்ம முன்னோர்கள் அவங்க வாழ்நாளில் பார்த்த பெரிய இயற்கை சீற்றங்களை, நேச்சுரல் டிசாஸ்டரை பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு அது விளக்க தெரியாததால அதை கடவுள் செஞ்சதா சொல்லியிருக்கலாம். திங்க் பண்ணுங்க, ஒரு பெரிய மீட்டியர் ஸ்ட்ரைக், அதாவது விண்கல் தாக்குதல், அது பூமி மேலே வந்து மோதுது. அப்போ எப்படி இருக்கும்? Bright as ten thousand suns, check. விண்கலம் வெடிக்கும் போது ஆபார வெளிச்சம் வரும்.
Incandescent column of smoke, check. பெரிய புகை மண்டலம் உருவாகும். அது கிரியேட் பண்ற அதிர்ச்சி அலை, ஷாக் வேவ், மண்பாண்டங்களை உடைச்சிருக்கும். செக். அது எழுப்புற தூசி மேகம், டஸ்ட் கிளவுட், சூரியனை மறைச்சிருக்கும். இதனால பன்னிரெண்டு வருஷம் பஞ்சம். Check. This is a better theory இல்லை? இது ஒரு நல்ல வலுவான தியரி. அவங்க பார்த்த துங்கஸ்கா ஈவெண்ட் மாதிரி ஒரு மீட்டியர் இம்பேக்டா பிரம்மாஸ்திரம்னு சொல்லி கடவுள்கிட்ட இருந்து வந்ததா கதை கட்டியிருக்கலாம். ம் இன்ட்ரெஸ்டிங், வெரி இன்ட்ரெஸ்டிங். ஆனா அதுலேயும் ஒரு பெரிய தர்க்க பிழை இருக்கு, லாஜிக்கல் ப்ராப்ளம் இருக்கு. The report doesn't add up. ஒரு மீட்டியரா இல்லை வால்கனிக் எரப்ஷனா எப்படி நீங்க எய்ம் பண்ண முடியும், குறி வைக்க முடியும்? மகாபாரதத்துல அர்ஜுனன் கர்ணன் மேல அஸ்திராவை எய்ம் பண்றான், குறி வைக்கிறான். அஸ்வத்தாமா உத்தரையோட கருவறை ஊம்ப இலக்கு டார்கெட் பண்ணி பிரம்மாஸ்திராவை யூஸ் பண்றான். எய்ம் பண்ண முடியாதுல்ல மீட்டியரை, அது வந்து உழுகும், அவ்வளோதான். அதுக்கு வேண்டிய இடத்துல உழுகும். இது தோராயமா ரேண்டமா விழுகிற மீட்டியர் மாதிரி இல்லையே. And get this, the text say இந்த அஸ்திராலாம் மந்த்ரா சொன்னா ஆக்டிவேட் ஆகும், அண்ட் எதிர் மந்திரங்கள் கவுண்டர் மந்த்ராஸ சொன்னா டீஆக்டிவேட் ஆகும், அதாவது செயல் இழந்து போகும். நீங்க ஒரு சுனாமி கிட்ட போய் ஸ்டாப் ஸ்டாப் மந்த்ரான்னு சொன்னா அது நிக்குமா? நிக்காது. அப்போ மந்த்ராவை சொல்லி நிக்க வைக்க முடியும்னா அது மீட்டியரோ நேச்சுரல் டிசாஸ்டரோ அல்ல. This theory also doesn't add up. So metaphor இல்லை, நேச்சுரல் ஃபினாமினானும் இல்லை. அப்போ வேற என்ன? இங்கே தான் நம்ம இன்வெஸ்டிகேஷனோட most controversial, most mind blowing பெரிய மர்மம் என்டர் ஆகுது. The forbidden theory of lost ancient technology. What if ப்ராப்ளமை தவறாக அணுகுறோமா, அப்ரோச் பண்ணுறோமா, ராங்காக அப்ரோச் பண்ணுறோமா? What if புராணங்களில் இருக்கிற முக்கிய வார்த்தைகளை, கீவேர்ட்ஸை நம்ம தவறாக மொழிபெயர்க்கிறோமா, டிரான்ஸ்லேட் பண்ணுறோமா? இந்த கொஸ்டின் எழுதல. Think about it. Mantra magic spell இல்லை. What if mantra is just a voice activated activation code? அதாவது குரல் வழி இயக்கும் ஒரு கடவுச்சொல் மாதிரி. தேவாஸ் கடவுள்கள் இல்லை. What if அவங்க ஒரு வேற இனம், டிஃப்ரெண்ட் ஸ்பீஷீஸ் ஆர் மிகவும் மேம்பட்ட ஹைலி அட்வான்ஸ் ஏன்ஷியன்ட் சிவிலைசேஷனோட சயின்டிஸ்ட் அண்ட் இன்ஜினியர்ஸா? அண்ட் அஸ்த்ரா தெய்வீக ஆயுதம் இல்லை. What if அது ஜஸ்ட் டெக்னாலஜி, அதாவது தொழில்நுட்பமாக இருந்தா?
இந்த கண்ணோட்டத்தில், லென்ஸில், இந்த புதிய பார்வையில் வச்சு இப்போ அந்த அஸ்திராஸை திரும்ப ஆராய்ந்து பார்க்கலாம், அனலைஸ் பண்ணலாம். Let's do it. Let's decode this. Case one, Brahmastra. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், விளைவுகள், எஃபெக்ட்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் அணு ஆயுதம் நியூக்ளியர் பாம்போட மேட்ச் ஆகுது. ஆனால் அது எப்படி ஏவினாங்க, லான்ச் பண்ணாங்க? புராணங்கள் சொல்லுது அது ஒரு புல்லுல, பிளேட் ஆஃப் கிராஸ்ல இருந்து ஆக்டிவேட் ஆனது. சவுண்ட் சில்லி, ஒரு புல்லுல போய் இவ்வளோ பவரா? <laughs> ஒரு சிங்கிள் பிளேட் ஆஃப் கிராஸ்ல இவ்வளோ பவரை வைக்கிறது. மேபி நேனோ டெக்னாலஜி பற்றி பேசுகிறாங்களோ, அதாவது மின்னுண் தொழில்நுட்பம்னு இப்போ சொல்கிறோம்ல, கண்ணுக்கே தெரியாத சின்ன இடத்துல பெரிய விஷயங்களை வைக்கிறது, அதை பற்றி பேசுகிறாங்களோ? Case two, smart weapon Narayanastra. Ashwatthama நாராயணாஸ்திரத்தை use பண்ணுறான். அதோட சிறப்பு ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? அது ஆயுதம் ஏந்திய வீரர்களை, ஆர்ம் சோல்ஜர்ஸை மட்டும் தேடி போய் அழிக்கும். அது ஆயுதம் ஏந்திய வீரர்களை மட்டும் தேடி போய் அழிக்கும். ஆர்ம் சோல்ஜர்ஸாக இருந்தால் மட்டும்தான் அடிக்கும். தி ஃபேக்ட், கிருஷ்ணர் பாண்டவர்கள் கிட்ட என்ன சொல்றார்? Don't fight, சண்டை போடாதீங்க, உங்க ஆயுதங்களை கீழே போட்டுட்டு சரண்டர் ஆயிடுங்க, அப்போ இந்த அஸ்திரா உங்களை ஒன்றும் பண்ணாது. வெயிட், what? ஒரு ஆயுதம் ஆளை பார்த்து டார்கெட்டாக அடையாளம் பண்ணுதா? இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸா? அதாவது செயற்கை நுண்ணறிவுன்னு இப்போ சொல்கிறோம்ல, அதை பற்றி பேசுகிறாங்களா? இது ஒரு ஏஐ பவர்ட் அட்டானமஸ் ட்ரோன் ஸ்வாமா? அஞ்சாயிரம் வருஷம் முன்னாடியா? How? Case three, the energy weapon Vajra. இந்திராவோட ஆயுதம் வஜ்ராயுதம். நம்ம படங்களில் பிக்சரில் அதை ஒரு கதை மாதிரி பார்க்குறோம். ஆனால் புராணங்களில் அது தண்டர்போல்ட், அதாவது இடின்னு டிஸ்கிரைப் பண்ணியிருக்கு. ஒரு தண்டர்போல்ட், அதாவது ஒரு இடியை கையில் பிடிச்சு எய்ம் பண்ணி எரிய முடியுமா? இது ஒரு directed energy weapon, D E W, two, அதாவது குறிவைத்து தாக்கும் ஆற்றல் ஆயுதம்னு இப்போ யூஎஸ் மிலிட்ரியில் வச்சிருக்காங்களே அந்த மாதிரியா ஒரு plasma cannon. Case four, the anti missile system. பிரம்மாஸ்திராவை, அதாவது நியூக்ளியர் வெப்பனை நிறுத்த ஒரே வழி தான் இருந்துச்சு, பிரம்மாஸ்திரம். பிரம்மாஸ்திராவை கவுண்டர் மந்த்ரா சொல்லி திரும்ப அழைக்க முடியும். ஆனால் பிரம்மதண்டா யூஸ் பண்ணால் அது பிரம்மாஸ்திராவை நியூட்ரலைஸ் பண்ணிடும், அதாவது அதோட சக்தியை காலி பண்ணிடும். ஒரு அஃபென்சிவ் நியூக்ளியர் வெப்பன் அண்ட் அதை நியூட்ரலைஸ் பண்ணுற ஒரு டிஃபென்சிவ் கவுண்டர் வெப்பன் பிரம்மதண்டா, பிரம்மாஸ்திரா மீண்டும். இது modern anti ballistic missile A B M பாதுகாப்பு அமைப்புகள், டிஃபென்ஸ் சிஸ்டம் மாதிரி இல்லை. ஒரு ஏவுகணை தடுக்க இன்னொரு ஏவுகணை அனுப்புகிறோமே அந்த மாதிரி.
Case five, the flying machines, Vimanas. And இந்த அஸ்திராவெல்லாம் யூஸ் பண்ண அவங்க விமானங்கள் விமானாஸ்ல பறந்து போறாங்க, ஃப்ளையிங் மெஷின்ஸ். ராமாயணம்ல புஷ்பக விமானம், மகாபாரதத்தில் அசுரமாயன் கிரியேட் பண்ண த்ரீ ஃப்ளையிங் சிட்டிஸ். சமாராகன சூத்திரதாரான்னு ஒரு லெவன்த் செஞ்சுரி டெக்ஸ்ட் இருக்கு. அதுல இந்த விமானாஸை எப்படி பில்ட் பண்றதுன்னு ப்ளூ பிரிண்ட்ஸ் இருக்கு. அதுல மெர்க்குரி வோர்டெக்ஸ் இன்ஜின் பத்தி, ப்ரொபல்ஷன் சிஸ்டம்ஸ் அதாவது உந்து சக்தி அமைப்புகளை பத்தி எழுதியிருக்கு. இதெல்லாம் கோஇன்சிடென்ஸ்களா இல்ல இதெல்லாம் கனெக்ட் ஆகிற புள்ளிகளா, கனெக்டட் டாட்ஸா? இதை கேட்கும் போதே புல் அரிக்குது, கூஸ் பம்ப்ஸ் வருது இல்ல? Oppenheimer, அணுகுண்டின் தந்தை, அவர் ஃபர்ஸ்ட் நியூக்ளியர் டெஸ்ட்டை பார்த்துட்டு என்ன சொன்னார் தெரியுமா? அவர் பைபிளை மேற்கோள் காட்டல, அவர் பகவத்கீதையை கோட் பண்ணார். Now I am death, the destroyer of worlds. இப்போது நான் மரணமாக மாறிவிட்டேன், உலகங்களை அழிப்பவன் அப்படின்னு சொல்றார்.
Line from the Hindu scripture, the Bhagavad Gita. Vishnu is trying to persuade the prince that he should do his duty, and to impress him, takes on his multi-armed form and says, "Now I am become death, the destroyer of worlds." I suppose
Why? எப்ப பார்த்தாலும் வெஸ்டர்ன் சயின்டிஸ்ட் ஒரு கண்டுபிடிப்பு டிஸ்கவரி பண்ணும்போது யுரேக்கான்னு சொல்லுவாங்க. ஆனா இவர் மட்டும் ஹாஹா இந்த விஷயம் ஆல்ரெடி கீதையில இருக்கேன்னு நினைச்சாரு. அவருக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு. Section five, the final report, a warning from history. Okay okay நம்பவே முடியல இல்ல? If this is all true, if ancient Indiaல nuclear weapons, A I drones, flying machines இதெல்லாம் இருந்துச்சுன்னா ஒரு முக்கியமான கேள்வி, ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் வருது. அறிவுஜீவிகள் கேட்குற அந்த கொஸ்டின் உங்களுக்கு தெரியுமா? அந்த டெக்னாலஜி எல்லாம் எங்க போச்சு? Why are we discovering all these technologies? திரும்ப திரும்ப கண்டுபிடிக்கிறோம், ஏன், எங்க போச்சு? தி பதில் அதுவும் இந்த எபிக்லேயே இருக்கு. அறிவுஜீவிகளா கேட்டுக்கங்க. இந்த அட்வான்ஸ் வெப்பன் எல்லாம் வச்சு அவங்க என்ன பண்ணாங்க? இந்த குருக்ஷேத்ரா வார் எயிட்டீன் டேஸ் கோடிக்கணக்கான பில்லியன்ஸ் ஆஃப் மக்கள் செத்து போனாங்க. அஸ்திராலாம் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி everything was destroyed. Ashwatthama பிரம்மாஸ்திராவை use பண்ணதுக்கு அப்புறம் கிருஷ்ணர் அவருக்கு ஒரு சாபம் கொடுத்தார். நீ மூவாயிரம் வருஷம் இந்த பூமியில எந்த ஒரு அமைதியும் இல்லாம புண்களோட சுத்திக்கிட்டு இருப்ப.
Maybe இது சாபம் இல்லை, மேபி இது ரேடியேஷன் பாய்சனிங்கோட, அதாவது கதிர்வீச்சு பாதிப்போட ஒரு கவிதைத்தனமான விவரம், ஒரு poetic description. Maybe the entire story, இந்த ஹோல் எபிக் ஒரு மித்து இல்லை. மேபி அது ஒரு வார்னிங், ஒரு அட்வான்ஸ் சிவிலைசேஷனோட கதை. அவங்க டெக்னாலஜியில் உச்சத்துக்கு பீக்குக்கு போனாங்க. A I, nuclear power, flying machines எல்லாமே அவங்ககிட்ட இருந்துச்சு. நம்ம புராணங்களில் யுகாஸ், யுகங்கள் பற்றி சொல்லியிருக்கு. A cycle of time. Maybe அவங்க துவாபர யுகத்தில் டெக்கில் பீக்கில் இருந்தாங்க. ஆனால் அவங்களோட பேராசை, க்ரீட், கோபம், ஈகோ, அவங்க கிரியேட் பண்ண அந்த சேம் டெக்னாலஜி வச்சு அவங்களையே அழிச்சுக்கிட்டாங்க. The great reset, பிரளயம். நாம் இப்போ கலியுகத்தில் தௌசண்ட்ஸ் ஆஃப் இயர்ஸ் கழிச்சு எக்ஸாக்ட்லி அதே டெக்னாலஜியை திரும்ப கண்டுபிடிச்சிருக்கோம், டிஸ்கவர் பண்ணியிருக்கோம். நம்ம கிட்ட நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்கு, நம்ம கிட்ட ஏஐ இருக்கு, நம்ம கிட்ட ட்ரோன்ஸ் இருக்கு. So my question is, are we repeating the same சுழற்சி, the cycle? திரும்பவும் நியூக்ளியர் வெப்பனை போட்டுக்கிட்டு எல்லாம் காலியாயிருவோம். நடக்கிறது வாய்ப்பு இருக்குல்ல? ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஃபினிஷ், டெக்னாலஜிலாம் கான். யாரோ ரெண்டு குழந்தை அங்கே இங்கே பொழைச்சி வளர்ந்து திரும்பியும் ஸ்டார்ட் பண்ணி ஃபர்ஸ்ட்ல இருந்து திரும்பி இதே டெக்னாலஜியை கண்டுபிடிப்பாங்களோ என்னமோ. Think about it. நம்ம இந்த அஸ்ட்ராஸை மெட்டாஃபர்னு சொல்லலாம், நேச்சுரல் டிசாஸ்டர்னு சொல்லலாம், இல்லை லாஸ்ட் டெக்னாலஜின்னு சொல்லலாம். ஆனால் இந்த கதை சொல்கிற செய்தி கிளியராக இருக்கு. Unlimited power leads to total destruction. அளவற்ற சக்தி முழு அழிவுக்கு வழிவகுக்கும். ஒத்துக்கிறீங்களா? இதை நாம புரிஞ்சுக்கிட்டா நம்ம உயிர் பிழைப்போம், சர்வை ஆவோம். இல்லைன்னா நம்மளும் எதிர்கால சந்ததியினருக்கு, ஃபியூச்சர் ஜென்ரேஷன்ஸ்க்கு ஒரு மைத்தாலஜி ஆயிடுவோம், புராணங்களில் தான் வருவோம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த அஸ்ட்ராஸ் ஜஸ்ட் கட்டுக்கதையா இல்லை லாஸ்ட் ஹிஸ்டரியோட ஃபர்காட்டன் ப்ளூ பிரிண்டா? உங்கள் கோட்பாடுகளை, தியரிஸ்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். Let's decode this mystery together, discuss பண்ணுவோம். ஸோ உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன், சைன் ஆஃப் பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஒரு மைண்ட் ப்ளோயிங் இன்வெஸ்டிகேஷனோட மீட் பண்ணலாம். இப்போ உங்களுக்கே தெரியும் என்ன பண்ணணும். Like, comment, subscribe, share please. Until then, keep questioning, keep decoding, stay curious. Bye.